தேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அறிவுரைக்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பரும் எங்கனும் நான் சென்றே எந்த நின தரப்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தவங்க அருட்ஜோதி செலுத்திவிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவன் என்னை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நினையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகனை நம்பிலேன் எனது நண்பனே நலன்சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடையலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாமல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று காதலர் தினம் அப்படின்னு ஒரு தினமாக, அதுக்கு ஏன் நீங்கள் எந்த செய்தியும் போடலை அப்படின்னு சொல்லி அன்பர்கள் என்கிட்ட கேட்டுக்கிறாங்க. நான் இப்போதைக்கு ஃபோன் பக்கமே நான் போகிறதில்ல குழந்தைங்களாம். ஏன்னா எனக்கு காலையிலேருந்து இரவு வரைக்கும் நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ஃபோன் பேசவோ ஃபோனை கையில் எடுக்கிறதுக்கோ எனக்கு அவகாசம் இல்லை. அதனால் பார்க்கல. நான் இப்போ சாயங்காலம் பார்க்குறேன், இன்றைக்கி காதலர் தினமா அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஓ, காதலர் தினம் அப்படின்னோடனே எனக்கு உங் எங்களுக்கு ஏதாவது செய்தி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கே கேட்டுக்கிறாங்க. காதலர் காதலர்கள்னால் என்னன்னு இப்போ இலக்கணம் தெரியாத இந்த காலத்தில் காதலருங்கிறதுக்கு இலக்கணம் நான் சொல்கிறேன்னா, தொல்காப்பியம் சொல்லுது, காதலி பேரை காதலன் சொல்லக்கூடாது, காதலன் பேரை காதலி சொல்லக்கூடாது. அதாவது இன்றைக்கும் நடைமுறையில் புருஷனை அடித்தா கூட சில பெண்கள் வந்து கா புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க. அடிதடி அதெல்லாம் வேறு விஷயம். பட் புருஷன் பேரை சொல்லாதவங்க இன்றைக்கு இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. தொல்காப்பியம் எத்தனை வருஷத்துக்கு முன்னால், தொல்காப்பியத்தின் காலம் வந்து ஏறத்தாழ ஐம்பதாயிரம் ஆண்டு முற்பட்டது அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே பதிவு பண்ணிகிட்டே இருந்திருக்கிறேன். இப்பவும் அதை பதிவு பண்ணுறேன். முப்பதாயிரம் ஆண்டு இருபத்தி ஐயாயிரம் ஆண்டுங்கிறதுக்கு உறுதியாக ஆய்வறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க அறிஞர்கள். அதில் சொல்லாங்க, கணவன் காதலன் வேறு காதலின்னு சொல்ல மாட்டாங்களாம், காதலி வேறு காதலன்னு சொல்ல மாட்டாங்களாம். ஏன்னு கேட்டால் அந்த சொ நெஞ்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காதல் வந்து சொல் வழியாக வெளியாயிருமா. அந்த பெயரை சொன்னால் நெஞ்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய காதல் வந்து சொல்லாக வெளிப்பட்டுரும், அதனால் நான் வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு காதல்ங்கிறது ரொம்ப புனிதமான ஒன்று. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே. நமசிவாய அப்படிங்கக்கூடிய ஒரு மந்திரம் வந்து அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி.
கசிதல் ஏற்படக்கூடிய அளவுக்கும் கண்ணீர் ஏற்படக்கூடிய அளவிற்கும் இறைவனுடைய திருநாமத்தை சொல்லணும். எனக்கு இறை காதல் மட்டும் பற்றி மட்டும்தான் தெரியும், வேறு காதல் பற்றி எனக்கு தெரியாது. அதனால் நான் காதலர் தினம் அப்படின்ன உடனே சரி நமக்கு தெரிஞ்ச காதலை பற்றி நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்கிறேன். இன்றைய வரைக்கும் நான் வந்து ச சத்தம் போட்டு என்னுடைய எனக்கு வந்து ஒவ்வொரு நேரத்துக்கு என்னுடைய பயிற்சி என்னுடைய முயற்சி, நான் முறையாக எந்த பயிற்சியும் பயிற்சி பண்ண வரல. நான் அடிக்கடி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், முறையான பயிற்சி எனக்கு கிடையாது. ஆனால் எனக்கு எது எப்போது தேவை அப்படிங்கக்கூடியதில் என்னுடைய குருநாதர்கள் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேரில் தத்தாத்திரேயர் தனக்கு இருபத்தி நாலு குருநாதர் இருந்ததாக அவர் பதிவு பண்ணுறார். இருபத்தி நாலு குரு குருநாதர்களுடைய இதையும் பதிவு பண்ணி எந்தெந்த குருநாதர்கிட்டருந்து தான் என்னென்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறார். காகம் கூட எனக்கு ஒரு குருநாதர் தான் சொல்கிறார். ஏன்னா அது ரோடெல்லாம் சுத்திகரம் பண்ணுது, செத்துப்போன எலி இது மாதிரி உண்டான கழிவுகளெல்லாம் எடுத்துகிட்டு போய் அது வந்து மக்களுக்கு நன்மை செய்யுது. அப்போ நாமளும் கழிவுகளெல்லாம் அகற்றி மக்களுக்கு நன்மை செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படி ஒவ்வொரு குருநாதர் பற்றியாக அவர் பதிவு பண்ணுறார். எனக்கும் பலதரப்பட்ட குருநாதர்கள், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர், சாரதா தேவி அம்மையார், அப்படி அப்படி ஏகப்பட்ட குருநாதர்கள் எனக்கு இருந்தாங்க. நான் வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முறையோடு நான் வந்து ரொம்ப பின்னி பிணைஞ்சு நான் வாழ்ந்திருக்கிறேன். சாரதை அம்மையோட குருநாதர் அப்படிங்கக்கூடியதில் எனக்கு எந்த அளவில் நான் அன்பு செலுத்தினேன், சாரதை எந்த அளவில் என்னைய அன்பு செலுத்தினா அப்படிங்கக்கூடியதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் வந்து சிறிய வயதாக இருக்கும்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்டருந்து தான் கற்றுக்கிட்டேன். பரமஹம்சர் வந்து யாரேனும் அதாவது சிந்தனை ஒரு பதினாலு ஆண்டு காலம் காட்டில் தவம் இருந்துட்டு வந்த ஒருத்தன்ட்ட ஒரு பெண் மாறுபட்ட எண்ணத்தோட சிந்தனையோட ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுத்தா அந்த மாறுபட்ட பார்வையும் அந்த சிந்தனையும் இவனை மயக்கிறோம், இவனுக்கு இவனுக்கு இவனுடைய பிரம்மச்சரியம் இவனுடைய தவசி எல்லாம் போயிடும் அப்படின்னு அடிக்கடி சொல்வார். அதனால் பெத்த தகப்பனோடு கூட கூட நீங்கள் ஒரு பத் ப இருபது அடி தள்ளிடுங்க, கூட பிறந்த சகோதரனோடு கூட இருபது அடி தள்ளிடுங்க அப்படி சொல்வார் அவர். நீங்கள் இருக்கிற இருப்பை கூட கொஞ்சம் ம மனப்பூர்வமாக தீர்த்தம் தெளித்து தொடச்சிட்டு இருங்க, யாரோ ஒருத்தங்க இருந்திருப்பாங்க அந்த இருப்பில் அப்படின்னு சொல்லுவார் அவர். நான் அதை கண்மூடித்தனமாக நான் அதை பின்பற்றுறேன். அப்போ எனக்கு எனக்கே வந்து எல்லோரும் ஏதோ ஒரு மாதிரியெல்லாம் பேசுகிறவங்ககிட்டலாம் நான் பேசவும் மாட்டேன், இயல்பாகவே நான் பேச மாட்டேன். அப்போ இது இவங்ககிட்டலாம் நான் பேச மாட்டேன். ஒரு நாள் நான் வந்து மாடியில் உட்காந்து த கண்ணை மூடிட்டு இருந்தேன். அப்படி கண்ணை மூடிட்டு இருக்கும்போது, ரொம்ப சின்ன வயசு தான், அப்படி கண்ணை மூடிட்டு இருக்கும்போது ஒரு பேப்பர், அதாவது ராமகிருஷ்ண விஜயத்தில் உள்ள ஒரு துண்டு பேப்பர், எப்போவோ உள்ள பேப்பர் பழசாக போச்சு. அந்த பழைய பேப்பர்லாம் தெரியுங்களா, புது பேப்பருக்கும் பழைய பேப்பருக்கும். அது நான் மாடியில் இருக்கும்போது காற்றில் பறந்துட்டு வந்து என் மடியில் வந்து விழுந்தது. நான் அந்த பேப்பரை எடுத்து படித்தேன். பேப்பர் எடுத்து படிக்கும்போது அந்த பேப்பர் ராமகிருஷ்ண விஜயத்தில் உள்ள பேப்பர்னு தெரிஞ்சுக்கிட்டு சாரதாதேவி அம்மையார் வந்து கணவன் சாப்பிட்றதுக்கு அம் அந்த அம்மாவே கொண்டுட்டு போய் யாருமே இல்லாத போது கொண்டுட்டு போய் ப சாப்பாடு பரிமாறிட்டு அப்புறம் யாரும் இல்லாத போது வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க அந்த அம்மா சுய கட்டுப்பாடாக அப்படி மாதிரி இருந்திருக்காங்க. யார் கண்ணிலுமே அவங்க படமாட்டாங்களாம். ஒரு நாள் வந்து அங்கே வரக்கூடிய ஒரு அம்மாட்ட சாப்பாடை கொடுத்து விட்டாங்களாம். பரமஹம்சர் சாப்பிடவே இல்லையா. சாயங்காலம் நாலு மணிக்கு ஆச்சு, பாத்திரங்கள் திரும்ப வரலையே அப்படின்னு சொல்லிட்டு யாரோ எடுத்துகிட்டு வர சொன்னால் பரமஹம்சர் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ சாரதி அம்மா போய் என்னன்னு கேட்க போனாங்க. இல்லை, நீ யார்கிட்ட சாப்பாடு கொடுத்து விட்டா? நான் தான் சொல்லியிருக்கேன்ல, உங்ககிட்டே தான் சாப்பிடுவேன், நான் வேறு யாரும் வேறப்பட்ட சிந்தனை உடையவங்க, ஒழுக்க குறைவானவங்க, களவு கள் காமம் களவு இவங்க வச்சுக்கிட்டவங்க, அவங்ககிட்ட நான் சாப்பிட மாட்டேன்னு உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ ஏன் கொடுத்து விட்ட அப்படின்னு கேட்டார். இந்த அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டான். ஏன்னா இவங்ககிட்ட கொடுத்து விட்டா நீ சாப்பிட மாட்டியா, அப்போ உன் தவசனுடைய வேல்யூ என்ன, நீ என்ன தவசு பண்ண, அவங்க அவங்களுடைய பாவங்களை பொசுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தவசு இருக்க வேண்டாமா? நீ வந்து ஒருத்தங்க களவு செஞ்சுருக்கிறாங்க, ஒருத்தங்க கெட்ட எண்ணத்தில் இருக்கிறாங்க, ஒருத்தங்க உடல் தத்துவத்தை மறக்கலை, அது கூடயே போராடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த காமினி காஞ்சனத்தை வந்து நீ அவங்கள பார்த்த பார்வையில் அவங்களுக்கு பொசுக்க தெரியலன்னா நீ உன் தவசுக்கு என்ன வேல்யூ இருக்குது அப்படின்னு கேட்டாங்களாம். பரமஹம்சர் நடுங்கி போனாராம். அந்த அம்மாட்ட சாப்பாடு கொடுத்து விட்டா நான் சாப்பிட மாட்டேன், இந்த அம்மாட்ட சாப்பாடு கொடுத்து விட்டா சாப்பிட மாட்டேன்னு சொல்லுது, இதெல்லாம் ஒரு பேச்சா? யார் சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தாலும் நீ சாப்பிடணும், அவங்களுடைய வினையை நீ பொசுக்கணும், அவங்களுக்கு என்ன தீங்கும் வரவிடாமல் நீ பாதுகாப்பாக கொடுக்கணும். நீ அவங்க கொண்டு வந்து நீங்கள் சாப்பிட்டது மூலமாக அந்த அந்த பிள்ளைங்களுக்கு காமமும் போயிடணும், களவு போயிடணும், சூது போயிடணும், வஞ்சனை போயிடணும், அது மாதிரி இருக்கணும் உன் தவசு. அது இல்லைன்னா நீ தவசு பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டுச்சான். அது அந்த பத் அந்த பேப்பரில் நான் பார்த்தேன். நான் எனக்கு மேலே வந்து விழுந்த பேப்பர். அப்போ நம்ம வந்து எவ்வளவு தவசு இருக்கணும், நம்ம வந்து எவ்வளவு இன்னும் வ வலிமையாக இன்னும் ஆற்றல் மிக்கதாக நம்ம தவத்தை எவ்வளோ எப்படி மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற சிந்தனை எனக்கு வந்தது. அது சாரதாதேவி அம்மையாரை என் முன்னால் இருந்து எனக்கு உபதேசம் பண்ண மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். அப்படி எனக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு குருநாதர்கள் அப்படியெல்லாம் எனக்கு வந்து அவங்க நேரில் இருந்து உபதேசம் பண்ண மாதிரி அவங்க செஞ்சுருக்கிறாங்க. இன்றைக்கி காதலர் தினம்னு எனக்கு தெரியாது. அப்படியே நான் அந்த நான் சும்மா தீபக்குண்டு வரைக்கும் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வருவோம் அப்படின்னு போனேன். அப்போ போகும்போது நான் வானத்தை அப்படியே பார்த்துட்டே போனேன். வானத்தில் பார்த்துட்டு போகும்போது எனக்கு திருவருள் வந்து ஒரு ஒரு கண நேரம் எனக்கு ஒரு உணர்வை கொடுத்துச்சு. அந்த உணர்வு வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கிறேன். என்னை என்னை பரம்பொருள் அகப்படுத்தி ஆட்கொண்ட அந்த தன்மை, நான் அவனுக்கு ஆட்பட்ட அந்த தன்மை, அந் அந்த அன்பு, அந்த உணர்வு, அதுக்கு என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம்.
நான் வந்து இறைவனை வந்து எந்தாய் அப்படின்னு சொல்லுவேன். எனது தாயும் தந்தையும் அவனே அப்படிங்கிற எந்தாய்ங்கக்கூடிய பேருக்கு தாயும் தந்தையும் அவனேன்னு நான் அப்படி போயிட்டே இருக்கிறேன். மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே. அது என்னுடைய காதல் அப்படியே ஒழிச்சு. மேலை வானவரும் அறியாததோர் கோலமே. பேரண்ட நாயகன் எப்படிப்பட்டவன், யாராலும் தெரிய முடியாதவன். மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே. அப்போ ஞாலமே விசும்பே, அப்படி நீ என்னவா இருக்கிற? ஞாலம்னா இந்த பூமி, மண்ணாதி பூதமோடு விண்ணாதி அண்டம் அனைத்துமா இருக்கிறார். ஞாலமே விசும்பே, நீ வந்து நான் உன்னை கூடும் காலம் எப்போது? நான் இப்படியே இருந்துக்கிட்டு இருக்கவா? எனக்கு அந்த பாட்டு அப்படியே நினைவுக்கு வந்தது. என்னை ஆட்கொண்ட கூத்தே கூத்தனே ஞாலமே விசும்பே, இவை வந்து போகும் காலமே உனை என்று கொள் காண்பது. நான் உன்னை என்னைக்கியா பார்க்குது, நான் என்னைக்கியா பார்க்குது, உன்னை என்று கொள் காண்பதுவே அப்படியே நினச்சிட்டே இருந்தேனா உடனே இறைவன் வந்து எனக்கு எப்படியெல்லாம் ஆட்கொண்டான், எப்படியெல்லாம் அகப்படுத்தினான், எப்படியெல்லாம் அருமையை காட்டினான் அப்படின்னு சொல்லி. இறைவனுக்கும் நமக்கும் பொருத்தம் உண்டா? இறைவனுக்கு நம்ம அவன் ஒளிவண்ண திருமேனி, நம்ம பாஞ்ச பௌதிகமான திருமேனி, இரத்த அஸ்தி மாமிசத்தினாலான பிண்டம். இறைவன் ஒளிவண்ணம் அகண்டம். நம்ம ஒரு கண்டத்துக்குள்ளே அகப்பட்டு ஒரு ஹைட்டு ஒரு வெயிட்டு இதுக்குள்ளே அகப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அவன் எங்கும் நிற்கமரன் இருந்தேன். அவன் அவனுக்கு நமக்கும் பொருத்தமா இல்லை. பொருத்தமின்மையேன். இங்கே எத்தனையோ பொருத்தம், காதலர்கள் காதலிகள்னு சொல்கிறீங்க, பொருத்தம் பார்க்குறீங்க, கல்யாணம் முடிச்சுக்கிறீங்க. இல்லை இப்போல்லாம் பொருத்தமெல்லாம் பார்க்குறதில்ல. நாங்கள் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நாங்கள் பேசிகிட்ருக்குறோம், எங்களுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுருக்கோம். இல்லை, பொருத்தமின்மையேன் பொய்மை உண்மையேன். எனக்கும் அவனுக்கும் பொருத்தமா? எந்த பொருத்தமும் இல்லை. நான் அவன் மெய்மையே ஆனவன், நான் பொய்மையே ஆனவன். என்ன இதெல்லாமும் நம்மளுக்குள்ள ஒரு விஷயமாடா. இறைவன் வந்து போதை என்று என்னை புரி, இது ஒரு பெரிய மேட்ரா கண்ணு. உனக்கு எனக்கும் பொருத்தம் இல்லைன்னா என்ன என்ன இப்போ என்ன? பொருத்தமின்மையேன் பொய்மை உண்மையேன் போதை என்று என்னை புரிந்து நோக்கவும் வருத்தமின்மையேன் வஞ்சம் உண்மையேன் மாண்டிலேன் மலர் கமலபாதனை அறத்தமேனியாய் அருள் செய் அன்பரும் நீயும் அங்கு எழுந்தருளி இங்கு என இருத்தினாய் முறையோ என் எம்பிரான் வம்பனேன் எனக்கு இறுதியின்மையேன். என்ன உன்னுடைய அடியவர்கள் கூட்டத்தெல்லாம் நீ கூட்டிகிட்டு போயிட்டியப்பா, என்னை மட்டும் நீங்கள் இருக்க வச்சிருக்கிறிய. நான் உனக்கு எனக்கும் பொருத்தமில்லை நல்லா தெரியும், உன்னோடு நான் கலந்துக்கணும்னு தான் விரும்புகிறேன். எப்படி காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றில். காதலால் உனை ஓத, நான் காதலில் ஓதின உன்னை நீ கழுக்குன்று எங்கே இருக்குன்னு காமிச்சு கொடுத்த. நான் வந்து திருக்கழுக்குன்றம் போயிருந்தேன். எப்படி எப்போ போனேன் அப்படின்னா, திருக்கழுக்குன்றத்தில் இரண்டு பறவைகள் வந்து மதிய நேரத்துக்கு உணவெடுக்க வருது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு அங்கே போனேன். அங்கே போனதும் அந்த மலைக்கு மே மீது ஏறி உட்காந்துருந்தேன். நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால். அப்போ திருக்கழுக்குன்ற பெருமான் வந்து என்னை எப்படி அகப்படுத்தி ஆட்கொண்டான்.
மணிவாசகர், அதாவது நான் வந்து இந்த இடத்துல தான் நான் இருக்கிறேன், நீ வந்து பாரு அப்படின்னு சொன்னான். எந்த இடத்துல? கீழே திருக்கழுக்குன்றத்தில் மலைக்கு மேலே ஒரு சுவாமி இருக்கிறாரு, இங்கே கீழே தரையில் ஒரு சுவாமி இருக்கிறாரு. பிரகாரம் சுற்றி வரும்போது மாணிக்க வாசகருக்கு காட்டின அதே ஆன்மநாதர், அவர் எப்படி பீடமாக இருக்கிறாரோ அந்த பீடம் எதிரால மாணிக்க வாசகர் இந்த இடத்துல இருக்கிறார். நீ இங்கே வா, எதுக்கு ஐயா வரணும் அப்படின்னு கேட்டேன். திருக்கழுக்குன்றம் பார்க்கவாமா, நான் உனக்கு கழுக்குன்றம் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன்னார். நான் உடனே திருக்கழுக்குன்றம் பார்க்கறதுக்குன்னு போயிட்டேன். அவர் கூப்பிட்டார்ல திருக்கழுக்குன்றம் பார்க்கவான்னு. எங்கய்யா இருக்கிற அப்படின்னு கேட்டேன். நான் ஆன்மநாதர் பிரகாரத்தில் இருக்கிறேன் அப்படின்னார். உடனே திருக்கழுக்குன்றம் போயிட்டு பிரகாரம் சுற்றி வர போனேன். அதே மாதிரி ஆன்மநாதருக்கு மாதிரி உருவ உருவ திருமேனியில் ஒரு பீடம் மட்டும் எதிரால மணிவாசகர் இருக்கிறார். அங்கே அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது திரும்ப திரும்ப மலை ஏறினேன். மலை ஏறும்போது பாதி மலை ஏறும்போதே எனக்கு ஒரு மயக்கம் வந்துடுச்சு. மயக்கம்னா எனக்கு என்னன்னு தெரியல, ஒருவேளை விரதமாக இருந்தேன்னா எனக்கு அதெல்லாம் இப்போ எனக்கு சரியாக நினைவில் இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவனே வந்து ஒரு காற்றாகி எனக்கு வந்து எல்லாமாக இருந்து என்னை அப்படியே மேலே கூட்டிகிட்டு போனான். அந்த உள் சுற்றுக்குள்ளே வரும்போது ஒரு காற்று அடிக்கும் பாருங்கள், இதுவரை நீங்கள் உணர்ந்துராத ஒரு ஒரு மென்மையான வருடல் அது மாதிரி. அப்போ நான் அது உள்ளே போகும்போது காதலால் உன்னை என் காதலால் உன்னை ஓதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றில், அந்த வாசகம் அங்கே அந்த அந்த காற்று, அந்த சுகம், அந்த பிரகாரம், அந்த பால்கனியில் அந்த சுற்றி வந்து அங்கே நின்று அங்கே கொஞ்ச நேரம் அப்படியே அமர்ந்திருக்கவும், இந்த காதலால் உன்னை ஓதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலேன்னு அந்த காதல் வயப்பட்டு ஓதுற அந்த உணர்வில் கழுக்குன்று எங்கே இருக்குன்னு அந்த வாசியில் நின்று அவன் காமிச்சு கொடுத்தான் பாருங்க. அப்போ ஏன்ப்பா நீ வந்து இதை கடையநல்லூரில் காட்டி கொடுத்தா ஆகாதா, ஏன் கழுக்குன்று தான் வான்னு சொல்லி காட்டி கொடுக்கணுமா எனக்கு தெரியல. எதை எங்கே எப்போது போதை என்று என்னை புரிஞ்சு நோக்கிறதுக்கு நான் பொருத்தம் இல்லாததான். ஆனால் அவன் என்னை புரிந்து நோக்கி இந்த திருக்கழுக்குன்ற அனுபவத்தை தர்றதுக்கு அங்கே என்னை கூட்டிகிட்டு போய் இந்த அருள்நிலையை அவன் காமிச்சு கொடுத்தான். நான் எப்படி திட்டினேன் அவனை, பானையே பேசி படுத்ததென்ன பரஞ்சோதி வீணா போகிற வேலை, என்னை அங்கே வா அங்கே வான்னு சொல்லி என்னை பானையை பேசி படுத்ததென்ன பரஞ்சோதி, வீணா பேசி காதல் மொழியெல்லாம் சொல்லி என்னை வம்பாக்கிட்டேரப்பா, நீ அங்கே வாங்குற இங்கே வாங்குற, நான் அங்கே நான் நீ சொல்கிறத நம்பி அங்கே வரேன் இங்கே வரேன், எனக்கு எதுவுமே நீ தரலை அப்படின்னு சொல்லி நான் வந்து அவனை திட்டினேன். அப்போ வந்து இறைவன் வந்து காணுமாறு காணேன் உன்னை அந்நாள் கண்டேனும் பானையை வேசி எந்தென்னை படுத்ததென்ன பரஞ்சோதி, ஆனே பெண்ணே ஆரமுதே ஆ அத்தா செத்தே போயினேன், ஏன் நாணெல்லாம் ஆயினேன், என் கொண்டழுகேன் அம்மானே. நாணமில்லா நாயினேன் நான், ஏன் நாணமில்லா நாயினேன், என் கொண்டழுகேன் அம்மானே. அவன் பானை பேசி, பானை அவன் பேசலை, நான் நினச்சிக்கிட்டு அப்படி திட்டினேன். ஆக நாமளும் இறைவனை எப்படியெல்லாம் உணரணும், அப்படி எங்கே உணரணும், எப்போது உணரணும், எந்த நொடியில் அனுபவிக்கணும் அப்படின்னு அவன் நினச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, அந்த நொடியில் நம்மளை வந்து அகப்படுத்தி ஆட்கொண்டு அருமை காட்டி நம்ம கூட எல்லாமாகவும் அவன் இருப்பான். தாயாக இருப்பான், தந்தையாக இருப்பான். அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, துய்ப்பனமும் உய்ப்பனமும் தோற்றுவாய் நீ, துணையாயிருந்து என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன்னி மணி நீ முத்து நீ ஏரூர்ந்த செல்வன் நீ. அவன் அப்பனாக அம்மையாக மாமனாக மாமியாக எல்லாமாகவும் இருப்பான். பானையே பேசி படுத்தது என்ன பரஞ்சோதி. பானையும் பேசுவான் சில நேரம். ஆனால் அவன் வந்து ஒருபோதும் நம்ம வந்து யார்கிட்டக்கையும் விட்டு கொடுக்க மாட்டான். அவனே அவனுக்குரிய பொருளை வச்சுக்குவான். போதையென்று புரிந்து நோக்கம், இந்த ஒரு புரிதலில் இருக்கணும் காதல் அப்படிங்கக்கூடியது. ஒரு புரிதல், அது தாயும் பிள்ளையுமா இருக்கலாம், தகப்பனும் பிள்ளையுமா இருக்கலாம், அண்ணனும் தம்பியுமா இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், காதலன் காதலியாக இருக்கலாம். ஒரு பார்வை, அந்த ஒரு பார்வையில் என்ன பார்வை உந்தன் பார்வை, அந்த பார்வையில் நம்ம வந்து அப்படியே அவனுக்கு அகப்படுத்தி ஆட்கொள்ளலாம். அதனால் காதல்ங்கிறது மிக புனிதமானது. அந்த ஒருத்தர் ஒருத்தர் பெயரை சொல்லக்கூட முடியாதது. எங்கிட்ட எல்லோரும் வந்து சிவாய நம, திருச்சிற்றம்பலம் அப்புறம் எல்லாம் சொல்லுவாங்க. நான் பதிலுக்கு வந்து ஒரு வணக்கம் தான் போடுவேன். ஏன்னா நான் வந்து அந்த அந்த திருநாமங்கள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதமாக அனுபவித்தவள். அந்த அனுபவத்தினுடைய கோட்பாடு காரணமாக அதை சத்தம் போட்டு வெளியே சொன்னால் அது என்னை விட்டு போயிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா என்னென்னு தெரியலை. இல்லாட்டி தொல்காப்பியனார் சொன்ன மாதிரி அந்த காதலுங்கக்கூடிய புனிதம் கெட்டுருன்னு நினைக்கிறேன்னா என்னென்னு தெரியலை. அதனால் என்கிட்ட எல்லோரும் சொல்லுவாங்க, ஏம்மா நீங்கள் சாய் பக்தர் தானே, நீங்கள் எல்லார்ட்டையும் சாய்ராம்னு சொல்ல வேண்டியதானே, சிவபக்தர் தானே, நீங்கள் சிவாய நமன்னு சொல்லலாம்ல, ஏன் நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் கும்பிடுறீங்க அப்படிம்பாங்க. எனக்கு தெரியல. ஆனால் நான் அதை அதை முழுமையாக சொன்னால் என்னுடைய தலைவனுடைய பெயரை சொல்லி நான் அதை அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு இது ஏற்பட வேண்டாம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறேன், மனதுக்குள்ளேயே வச்சுக்கிறேன். அப்படி வச்சு பூட்டிக்கணும் அந்த எண்ணங்களை, அந்த சிந்தனைகளை மனதுக்குள்ளே வச்சு பூட்டிக்கணும், அந்த உணர்வை மனதுக்குள்ளே வச்சு பூட்டிக்கணும். போதையென்று புரிந்து அவன் அவன் நம்மளை புரிந்து நோக்குவான். நாம் அவன் அகப்படி ஆட்கொண்டு அருமை காட்டி அந்த திறத்தில் நாம் அப்படி முழுகி அப்படி இருக்கணும். அது ஒரு சுகமான சிந்தனை.
அதை அனுபவிச்சு பாருங்களேன். நீங்களும் இன்னைக்கு காதலர் தினத்தில் இந்த செய்தியை கேட்டு நீங்களும் அனுபவிச்சு போங்க. நாமளும் தான் காதலிப்போமே, எல்லாரும் தான் காதலிக்கிறாங்க, நாமளும் தான் காதலிப்போமே. அப்படி காதலிப்போம். சிவத்தை காதலிப்போம், அன்பை காதலிப்போம், நட்பை காதலிப்போம், சுற்றத்தை காதலிப்போம், சத்சங்கத்தை காதலிப்போம், வாசியை காதலிப்போம், கிடைச்சது எல்லாத்தையுமே காதலிப்போமே. செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்து காதல் கூறுவோம். சரியா? இன்றோடு இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்வோம்.